யாழ் பருத்தித்துறையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
தெற்கிலேயும் கூட மிக மோசமான ஒரு பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே பிரதானமாக செய்வது இந்த இந்த ஊடகம். இப்ப அவர்களை பார்க்கலாம். இந்த ஊடகம் சிரச சக்தி எம்டிவி பிரதானமான பொய் பரப்புரை செய்கிறவர்கள். நான் எதை சொன்னேனோ திட்ட தெளிவாக எதை சொன்ன அதுக்கு நேர் எதிரான கருத்தை அந்த ஊடகம் பரப்பிக் கொண்டிருக்கிறது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை நேற்றைய தினம் எம் மீது சுமத்தியிருந்தார். கடந்த பன்னிரண்டாம் திகதி நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் தெரிவித்த விடயம் தொடர்பாகவே அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருந்தார்.
சிங்கள மக்களுடைய மனதை வெல்ல வேண்டும், நாடு புல பிரிந்து விடும் என்பது அவர்களுக்கு இருக்கிற ஒரு பயங்கரமான பயம். அது ஏன் அந்த பயம் இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியாது. பிரிந்தாலும் பிரியலாம்.
இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைத்தார்.
ஆனால் அன்றைக்கு சிங்கள செய்தியிலே தலையங்கமாக அவர்கள் படித்த செய்தி தனிநாடு உருவாகக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு என்று சுமந்திரன் சொன்னார். அதான் அவர்கள் சொன்ன செய்தி சிரச செய்தியிலே.
தென்னிலங்கையில் அவர் மீதான எதிர்ப்பு வலுப்பெறுவதாலும் அவர் ஆதரவு வழங்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரை பாதுகாப்பதற்காகவும் முன்னர் கூறிய கருத்தை தான் தெரிவிக்கவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தற்போது வாதாடுகிறார். கடந்த பன்னிரண்டாம் திகதி அவர் தெரிவித்த கருத்தை நாங்கள் மீண்டும் ஒரு தடவை தருகிறோம்.
நாடு புல பிரிந்து விடும் என்பது அவர்களுக்கு இருக்கிற ஒரு பயங்கரமான பயம். அது ஏன் அந்த பயம் இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியாது. பிரிந்தாலும் பிரியலாம்.
தெரிவித்த கருத்தை அழுத்தங்களின் காரணமாக மீளப் பெறுவதற்கு நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, நடுநிலையின் பால் நிற்கும் ஊடகம் என்பதை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு நாங்கள் கூறி வைக்க விரும்புகிறோம்.
பொய் பிரச்சாரம் செய்கிறவர்களை அடையாளம் கண்டு நாங்கள் அவர்களை ஊடகமாக இருந்தால் ஊடகத்துறையில இருந்து, அரசியல்வாதியாக இருந்தால் அரசியலில் இருந்து நாங்கள் ஒதுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
பொய்யுரைப்பது யார்? அரசியலிலிருந்து ஒதுங்க நீங்கள் தயாரா?
பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் கவனத்திற்கு நாம் கூறுவதை நன்கு செவிமடுங்கள். நீங்கள் முதலில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்தீர்கள். வடக்கில் தமிழ் மக்களின் மனங்களில் எழுகின்ற முதலாவதும் முக்கியமானதுமான கேள்வி இதுவே. உங்களுக்கு வாக்களித்து தெரிவு செய்த மக்களுக்காக நீங்கள் எதனை செய்துள்ளீர்கள்? உங்கள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையின் காரணமாகவே மக்கள் வாக்களித்து உங்களை தெரிவு செய்தார்கள். அதற்காக நீங்கள் செய்தது என்ன?
ஐயா, அரசியல் கைதிகள் முக்கியமான விடுதலோடு நடக்க போற காலகட்டத்துல நீங்க இங்க வந்திருக்கிறது நீங்க இங்க வந்திருக்கிறது சரியான ஒரு வேலையா? அந்த அந்த கைதிகளுக்கு ஆறு கொடுக்குற உங்களை நம்பித்தான், கொஞ்சம் பொறுங்க, உங்களை நம்பித்தானே.
எதுவும் கிடைக்காத நிலையிலே என்ன இன்னொரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை நீங்கள் பெறப்போகிறீர்களா என்று மக்கள் கேட்பதிலே நியாயம் உண்டு. அவர் சொல்லுகிறது, ப்ரொஃபசர் எங்க எங்க ப்ரொஃபசர் போயிட்டார். எங்களுடைய அணுகுமுறை மென்வலு என்று நாங்கள் நான் சொல்லியிருந்தேன். மென்வலு மென்வலு என்கின்ற கருப்பொருள் ஒரு அமெரிக்க எண்ண.
ஜனாதிபதியின் சேவைகள் தொடர்பில் வடபகுதி மக்கள் சான்று பகர்வார்கள். ஏனைய அரசு தலைவர்களுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய ஜனாதிபதி வடக்கிற்கு அதிக தடவைகள் விஜயம் செய்துள்ளார். ஜனாதிபதி காணிகளை விடுவித்துள்ளார். பல அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை வழங்கினாலும் அவற்றை நிறைவேற்ற முடியவில்லை. அதனை நீங்கள் அறியாவிட்டால் தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயார்.
எதிர்வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தலைமையில் மேலும் ஆயிரத்து இருநூற்று ஒரு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட உள்ளது. பிரதமர் மற்றும் அவரது சகாக்கள் இழைத்துள்ளதாக குற்றஞ்சாட்டப்படுகின்ற முறிகள் மோசடி மற்றும் ஏனைய மோசடிகள் தொடர்பில் அநேகமானவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். இந்த பின்புலத்தில் உணர்வுகளின்றி பாராளுமன்றத்தில் பிரதமரை பாதுகாப்பதற்காக அரசியல் விளையாட்டில் ஈடுபட்டு நீங்கள் வெற்றி கண்டுள்ளீர்கள். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்புடைய விடயங்களின் போது உங்கள் சூளுரைகள் எங்கே போயின? பிரதமர் தொடர்பு பட்டுள்ள ஊழல் தொடர்பான விடயங்களில் நீங்கள் இரட்டை நிலைப்பாட்டில் செயற்படுகின்றீர்கள். இலங்கை மக்களுக்கு மிகப்பெரிய குற்றங்கள் இழைக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எம் ஏ சுமந்திரனின் அனல் பறக்கும் வாதங்களும் அச்சுறுத்தும் தொனியிலான பேச்சும் எங்கே போனது? வடக்கு மக்களின் பணம் உள்ளடங்கிய ஊழியர் சேமலாப நிதியத்தின் பல பில்லியன் ரூபாய் சூறையாடப்பட்ட போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தீர்களா? நீங்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உங்களது அரசியல் நிகழ்ச்சி நிரலை பலப்படுத்தும் நோக்கில் அழுது அரற்றியுள்ளீர்கள். சுமந்திரன் எமது ஊடகத்திற்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு நாம் சவால் விடுக்கின்றோம். நாம் உங்களை விடவும் பலம் வாய்ந்த அனுபவம் வாய்ந்த எதிரிகளை இதனை விடவும் நீண்ட காலம் எதிர்கொண்டுள்ளோம் என்பதை நினைவுபடுத்துகிறோம். உயர் மட்டத்தில் இடம்பெறுகின்ற ஊழல் மோசடிகள் தொடர்பாக தகவல் அறியும் உரிமையை இந்த ஊடகமே உறுதிப்படுத்துகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், நீங்கள் உங்களது கடமையை செவ்வனே செய்யுங்கள். நாம் எமது கடமையை நிறைவேற்றுகிறோம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கனின் கூற்றை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூறுவது சாலச் சிறந்ததாகும். நீங்கள் அனைவரையும் சில சந்தர்ப்பங்களில் முட்டாள்களாக்கலாம். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஒரு சிலரை மாத்திரம் முட்டாள்களாக்க முடியும். எனினும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அனைவரையும் முட்டாளாக்க முடியாது. நீங்கள் செய்வதாக கூறிய அனைத்தையும் செய்யுமாறு நாம் உங்களுக்கு சவால் விடுக்கிறோம். உங்கள் உரைகளில் ஏனையவர்கள் தொடர்பில் தான் தோன்றித்தனமாக கருத்துக்களை வெளியிட வேண்டாம். அநீதியான குற்றச்சாட்டுக்களை சுமத்த வேண்டாம். ஜனாதிபதி சட்டத்தரணி இந்த கூற்றை உணர்வார் என நாம் நம்புகிறோம். ஒரு விடயத்தை மாத்திரமே நாம் கூற வேண்டியுள்ளது. கடிக்க முடியாது விட்டால் குரைக்க வேண்டாம். வடமாகாணத்தின் ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் ஊடகம் தொடர்பில் இன்று வெளியிட்ட இந்த கருத்தையும் சற்று செவிமடுங்கள்.
ஊடகத்துறைக்கு ஏற்படுத்திய தாக்கங்கள் அல்லது அவைக்கு ஏற்படுத்த துன்பங்கள் துயரங்களை பார்க்கும்போது அது ஒரு ஜனநாயக எதிர்ப்பு இருந்தது. அது ஜனநாயகத்தின் எந்த அளவுக்கு ஆழமாக போக வேண்டுமோ அதன் பரிமாணங்களை அஹ், ஊடகம் தீர்மானிக்கும். எங்கள் ஊடகம்தான் அந்த ஜனநாயகத்தின் ஆழத்தை அஹ், தீர்மானிக்கும் என்று நான் நம்புகிறேன்.